ஏரோது பஸ்கா பண்டிகைக்கு பின்னாக வெளியே கொண்டு வரலான்னு பிளான் வச்சிருக்கிறான். எதுக்கு வெளியே கொண்டு வர்றதுக்கு தெரியுமா? கொல்லுறதுக்கு. ஆனா கர்த்தர் அன்னைக்கு நைட்டே வெளியே கொண்டு வரணும்னு பிளான் பண்றார். எதுக்கு வெளியே கொண்டு வரணும்னு தெரியுமா? சொல்றதுக்கு. ஆமே. சாத்தான் உங்களை கொல்லுறதுக்குன்னு பிளான் போடும்போது நீங்க அவர் நீதியை சொல்வதற்கென்று கர்த்தர் பிளான் வச்சிருக்கிறார். அதனாலதான் சங்கீதக்காரன் பாடுகிறார், நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில நம்பிக்கையோடு சொல்லுவீங்க? கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கர்த்தர் வெளியே கொண்டு வருவா? கொல்வதற்கல்ல, சாட்சி சொல்வதற்கு, அவர் துதியை சொல்லுவதற்கு, அவர் மகத்துவத்தை சொல்வதற்கு. ஆமே. எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை கொண்டு வந்து சொல்ல வைத்தார்ல, கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பான. ஆமென், ஆமென். எதுக்கு வெளியே கொண்டு வர்றாருன்னு புரிஞ்சுக்கோங்க. எதுக்கு வெளியே கொண்டு வர்றார்? யோசேப்பை வெளியே கொண்டு வந்தது எதுக்கு தெரியுமா? யோசேப்பே நீன்னு சொல்லும் போது சொல்லணும், நான் அல்ல, கர்த்தர் இதுக்காக வெளியே கொண்டு வருகிறார். என்ன வெளியே கொண்டு வருவார்? சொல்லுங்க, என்ன வெளியே கொண்டு வருவார். கர்த்தருடைய கரம் இதை செய்யும்.